வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க வெரைட்டிக்கு பேர் டைகர் ரோஸ். அதாவது கொத்து கொத்தாக தான் இந்த பூ பூக்குதுங்க. நான் இப்போ நர்சரியிலெல்லாம் புது விதமான ரோஜாக்களோ செம்பருத்தி பூக்களோ எந்த செடி வாங்குறதுக்கும் நான் பயப்படுறதே இல்லை. இந்த செடி வருமா வராதா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. ஏன்னா நமக்கு தான் பக்க பலமாக rose bestie organicfertilizer இருக்கே. மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி உரம் கொடுத்தோம்னா போதும், அழகாக அந்த செடி வந்து பூக்களை நமக்கு கொடுக்குதுங்க. ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வெரைட்டி வாங்குறதா இருந்தாலும் பயப்பட வேண்டாம், தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ரோஸ் பெஸ்டி இருக்கிற வரைக்கும் கவலையே கிடையாதுங்க. ஏன்னா அதில் முப்பத்தி ஆறு பொருட்கள் கலந்துருக்கிறதுனால ஒரு செடி வளர்ச்சிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே அந்த உரத்தில் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜக்கம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும். நன்றி.